இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையிலே எங்களுடைய மத்திய செயற்குழு கூட்டம் தமிழ் தேசிய கட்சிகளோடு பேசுவதற்கும் எங்களுடைய கிளைகளோடு கலந்துரையாடுவதற்கும் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் பணிப்புரை வழங்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு சூழலிலே ஏற்கனவே நாங்கள் தீர்மானித்தபடி இலங்கை தமிழரசு கட்சி தனித்து போட்டியிடுவதன் மூலமும் எங்களோடு இணைந்து செயற்படக்கூடிய கட்சி அல்லது கட்சிகள் தனித்தனியாக போட்டியிடுவதன் மூலமும் இந்த குறித்த தேர்தல் முறையின் கீழே நாங்கள் கூடுதலான ஆசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகையினாலே தொடர்ந்து வருகிற நாட்களிலே எங்களுடைய பேச்சுவார்த்தைகள் அநேகமாக தேர்தலுக்கு பிறகு நிர்வாகங்களை எப்படியாக நாங்கள் சேர்ந்து அமைப்பது, அது குறித்து தேர்தலுக்கு முன்னர் எங்களுக்குள்ளே ஒரு இணக்கப்பாடு ஏற்பட முடியுமா என்பதை பற்றியதாகத்தான் இருக்கும். அந்த விடயங்களை நாங்கள் இப்பொழுது மற்ற கட்சி தலைவர்களோடு எங்களுடைய கட்சி தலைவர் பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்திருக்கிறார்.
பொது கூட்டணி அண்மையிலே நேற்று முன்தினம் ஒன்பது கட்சிகள் இணைந்து ஒரு புது கூட்டணி அமைத்திருக்கிறது. எதிர்காலத்திலே இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இணைவதற்கான அந்த ஏற்பாடுகள் அதில் எதுவும் பாதிப்பை செலுத்துமா, அல்லது உங்களோட தேர்தலிலே அது ஏதாவது எது எது பாதிப்பு ஏதாவது இருக்கிறதா என்ன?
தேர்தலில் பாதிப்பு இருக்காது. தேர்தலில் ஒன்றுக்கு மேற்பட்டகட்சிகள் போட்டியிட்டு பிறகு ஒன்றாக சேர்வதன் மூலம்தான் நிர்வாகத்தை அமைக்கக்கூடியதாக இருக்கும். ஆகையினாலே ஒன்றுக்கு மேற்பட்டகட்சிகளாக போட்டியிடுவது சால சிறந்தது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற பெயரிலே இயங்குவது சம்பந்தமாக நாங்கள் இப்பொழுது அதனை ஆராயவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி அப்படியான ஒரு நடவடிக்கைக்கு எதிரானவர்கள் அல்ல.